இன்னைக்கு எனக்கு வந்திருக்கிற பிரச்சனை இந்த உலகத்தில் யாருக்குமே வரக்கூடாதுங்க, என்னோட பிரச்சனை மாதிரி இந்த உலகத்தில் யாருக்குமே இல்லைங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், அல்லது நீங்களே கூட சொல்லியிருக்கலாம். அப்போ இந்த பிரச்சனைகள்லாம் அவ்வளோ பெரிய விஸ்வரூபம் எடுத்தது எப்படி? இந்த பிரச்சனைகளை வராமல் நாம் எப்படி ஹாப்பியாக வாழ முடியும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு விஷயந்தாங்க. அது எல்லாமே உங்களுடைய மூளைக்குள் பதிவாகி அந்த மூளை உங்களை ரிஃப்ளெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்குது மீண்டும் மீண்டும். அப்போ இந்த மூளையில் பதிவான இந்த நெகட்டிவான பதிவுகளை வெளியேற்றுறது எப்படி, இந்த பிரெயினில் detox பண்ணுவது எப்படி அப்படின்றத பற்றி தான் டீட்டெயில்டாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். என்னங்க, லார்ஜ் இன்டெஸ்டைன் detox கேள்விப்பட்டிருக்கிறோம், லிவர் detox கேள்விப்பட்டிருக்கிறோம், பிளட் detox கேள்விப்பட்டிருக்கோம், ஃபுல் பாடியும் detox பண்ணுங்க கேள்விப்பட்டிருக்கிறோம். brain detox? brain detox பண்ண முடியுமா? பிரெயினில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்ற முடியுமா அப்படின்னா நிச்சயமாக முடியும். இன்னைக்கு ஒவ்வொரு நோய்களுக்கும் அடிப்படை காரணம் என்ன அப்படின்னா மனம் மற்றும் மலம், ரெண்டே விஷயம்தான் சொல்லிட்டு அன்னைக்கே நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லிட்டு போயிட்டாங்க. மலத்தை வெளியேற்றுவதற்கு இன்னைக்கு நிறைய மருந்துகள் இருக்குது. ஆனால் மனதில் பதிவான நெகட்டிவான எண்ணங்கள், நெகட்டிவான செயல்கள், இதை வெளியேற்றுவதற்கு இன்னைக்கு மருந்துகள் கிடையாது. அப்போ அதை வெளியேற்றினோம்னா தானே நாம் ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஒவ்வொரு நோயினுடைய மூல காரணமும் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ஏதோ ஒரு மனசு சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் அவர்கள் தாக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்றது தான் தெரிய வருது. இன்னைக்கு லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னா அவர் அதிகமாக கோவப்படுற கேரக்டர்காரராக இருந்திருக்கிறாரு. பல விஷயங்கள்ல கோபனால அவருக்கு பல இழப்புகள் நடந்திருக்குது. பிபி, ரத்த கொதிப்பு ஒருத்தர் இருக்குது அப்படின்னா அவரும் அந்த கோபத்தினால், அவருக்கு ஏற்பட்ட கோபத்தினால் பல இழப்புகள் அவருடைய வாழ்க்கையில சந்திச்சிருப்பார். இதில் பார்க்குறவங்க நிறைய பேருக்கு தெரியும், ஐயோ ஆமாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரிங்களா? சர்க்கரை நோய் ஒருத்தருக்கு வந்திருக்குது அப்படின்னா அவர் பயங்கரமாக கவலைப்பட்டிருந்திருப்பாரு. சில காலங்களுக்கு முன்னாடி ஏதோ ஒரு கவலைப்படுற மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு அவர்களுக்கு உள்ளே இருந்திருக்கும், அந்த மாதிரி இருந்திருக்கும். அதுபோல் வீசிங் கம்ப்ளைண்ட் ஏதாவது இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அவர்களும் ஏதோ ஒரு துக்கம் உள்ளுக்குள்ளே இருக்கும், ஒரு கவலை உள்ளுக்குள்ளே இருக்கும். பாருங்களேன், இப்படி ஒவ்வொரு டிசீஸ்க்கும் உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு மனம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் இருக்குதுங்க. ஒருத்தருக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்க, கிட்னி டெபிசியன்சி, கிட்னி ஃபெயிலியர் ஆக போகுது, ஆயிருச்சு. அவங்களாம் பாருங்களேன் பயங்கரமாக பயம் என்ற பதிவு உள்ளே இருக்கும். தைரியம் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா அந்த கிட்னி பலமாயிரும்.
அப்போ இந்த மனக்கழிவுகள் தான் இந்த உறுப்புகளை பாதிப்படைய செய்கிறது. இந்த மனக்கழிவுகளை போக்கிட்டோம்னா உறுப்புகளை பாதுகாத்து கொள்ளலாம் அல்லவா? அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? இந்த மனக்கழிவுகள் தான் நம்ம முதல்ல போக்கியாகணும். அப்போ இந்த மனம் என்பது முதல்ல எங்கே இருக்கு? இந்த மனம் மனம் சொன்னோன்னே என்ன பண்ணிடுறோம்? நம்ம வந்து அப்படியே செஸ்ட்ல கை வச்சிரோம். இருதயம், இருதயம் தான் மனம் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஆமாம். சந்தோஷம்னாலும் கவலைனாலும் கோபம்னாலும் பயம்னாலும் இங்கே இருதயத்துல தான் ஏதோ ஒரு வேறுபாடு காமிக்குது. சந்தோஷப்படும் பொழுது இருதயம் குறு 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 குருன்னு அப்படியே ஒரு ஊறல் போல நமக்கு வந்து அந்த உணர்வை கொடுக்குது. அது சூப்பராக இருக்குது, ஜாலியாக இருக்குது, ஆஹா சூப்பர், இந்த உணர்வு ரொம்ப நல்லா இருக்கே. நம்ம சந்தோஷமா இருக்கப்படும் பொழுது இந்த இருதயம் பண்ணக்கூடிய அந்த உணர்வு எல்லாருக்கும் பிடிச்சி போயிருது. ஆஹா சூப்பர், இது அப்படியே நீடிச்சுக்கிட்டு இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு. ஆனால் பட் அரை மணி நேரத்தில் அந்த சந்தோஷத்தை மறந்துடுறோம், திரும்பவும் பழைய நிலைமைக்கு போயிடுது. ஓகேங்களா? அதே கவலைப்படும் பொழுது வந்து பாருங்க, இங்க என்னமோ இருதயம் ஏதோ இறுக்கமா இருக்க மாதிரி இருக்கும். துக்கப்படும் பொழுது பாருங்க, ஒரு பாறாங்கல்ல தூக்கி நெஞ்சு மேல வச்ச மாதிரியே வெயிட்டா இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகும். பாருங்களேன், பயப்படும் பொழுது இருதயம் பட்ட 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 பட்டன்னு அடிக்குது. கோவப்படும் பொழுது டம்மு டம்முன்னு துடிக்குது, இருதயமே வெடிச்சிருமோன்ற அளவுக்கு பண்ணுது. என்னங்க நடக்குது? அப்ப மனம் இங்கே தான் இருக்கா அப்படின்னம்னா கிடையாது. இருதயம் இந்த மனதினுடைய உணர்வுகளுக்கு தகுந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுது, அவ்வளவுதான். இருதயத்தில் மனம் கிடையாது. மனம் அப்பனா எங்க இருக்குன்னா நமது மூளை தான் நமது மனம். மூளையின் மூலமாக தான் இந்த மனம் செயல்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நீங்க ஒவ்வொரு எண்ணங்களையும் நீங்க பாருங்க, அதுதான் உங்களுடைய மனம். நீங்க சந்தோஷமா இருக்கணும்னு ஃபர்ஸ்ட் உங்க மைண்ட்ல இங்க ஒரு தாட் வருது, அதுதான் உங்களை சந்தோஷமா இருக்க வைக்குது. நீங்க கவலையா இருக்கிறத கூட தாட் இங்கே தான் நினைக்கிறீங்க. கவலைக்கான காரணங்களும் சந்தோஷத்துக்கான காரணங்களும் பயத்திற்கான காரணங்களும் உங்களுடைய மூளையில் தான் பதிவாயிருக்கு. அப்போ மூளையில கொண்டு போய் ஏதோ ஒன்றை ரெக்கார்ட் பண்ண வச்சு அது நம்மளை பயப்பட வச்சுக்கிட்டு இருக்கு, ஏதோ ஒன்றை ரெக்கார்ட் பண்ண வச்சு அது நம்மளை கவலைப்படுத்திக்கிட்டு இருக்குது. அப்போ பாருங்களேன், எங்க எதை கிளீன் பண்ணணும்? மூளையை தான் கிளீன் பண்ணணும். மூளையில் பதிவான இந்த மாதிரி உள்ள நெகட்டிவான எண்ணங்கள் குணங்களை கிளீன் பண்ணணும். கிளீன் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு எல்லா உறுப்புகளும் சீராக செயல்பட ஆரம்பிச்சிடும். குழந்தை பருவத்தில் நாம் வந்து ஒரு குழந்தையாக பிறக்கப்படும் பொழுது பாருங்கள், அந்த குழந்தை எல்லாத்த பார்த்தாலும் சிரிக்கும். இவர் வேண்டியவர், இவர் வேண்டாதவர், இவர் சொந்தக்காரர், இவர் பகையாளி, எதையும் பார்க்காது. இன்னும் சொல்ல போனால் நபர்களை விட்டுருங்க, ஒரு டாய்ஸை பார்த்தா சிரிக்கும், ஒரு சேரை பார்த்தா சிரிக்கும். அப்படிதான் நம்மளும் இருந்தோம். ஓகேங்களா? சந்தோஷமாக மட்டுமே இருந்தோம் குழந்தை பருவத்தில். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குழந்தை பருவத்திலிருந்து மேலே வரும் பொழுது என்ன ஆயிடுச்சு அப்படின்னோம்னா, நம்ம வந்து நமக்கு சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் ஒரு பாடத்தை கொடுத்தாங்க. இவர் வந்து நமக்கு விரோதி, இவர் நமக்கு நண்பர், இவர் நமக்கு ஹெல்ப் பண்ணுவார், இவர் நமக்கு ஹெல்ப் பண்ண மாட்டார், இந்த பொருள்லாம் நல்ல பொருள், இந்த பொருள்லாம் கெட்ட பொருள், இந்த உணவெல்லாம் நல்ல உணவு, இந்த உணவெல்லாம் கெட்ட உணவு, நீ இப்படி தான் நடந்துக்கணும், இத்தனை மணிக்கு தான் எந்திரிக்கணும், இப்படி தான் சாப்பிடணும், இப்படி தான் உன் லைஃப் ஸ்டைல் இருக்கணும்னு சொல்லி என்ன பண்ணிட்டாங்க, வெளியிலிருந்து கொண்டு வந்து உள்ளே புகுத்திட்டாங்க. ஆமாம். அப்போ அதற்காக நம்மளுடைய மூளைகள் அது பூரா என்னாச்சு, ரெக்கார்ட் ஆயிடுச்சு. அப்போ காலையில் வந்து இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், இப்படி தான் நம்ம செயல்படணும், இப்படி தான் குளிக்கணும், இப்படி தான் பல் விளக்கணும், இப்படி தான் சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஒழுங்குமுறைகளுக்குள்ளே எப்படி வந்தோம், மூளைகளுக்குள்ளே வெளியிலிருந்து கொண்டு வந்த பதிவுகள் மூலமாக அது ரெக்கார்ட் ஆயிருச்சு. டெய்லி ரொட்டீன் லைஃபாக நம்ம கொண்டு வந்துருச்சு. இப்போ அதே போல தான் ஸ்ட்ரெஸ்ஸை கொண்டு போய் உள்ளே வச்சுக்கிட்டோம், கவலையை கொண்டு போய் உள்ளே வச்சுக்கிட்டோம், பயத்தை கொண்டு போய் உள்ளே வச்சுக்கிட்டோம், அதிர்ச்சி உள்ளே போய் பதிவாயிருச்சு. என்னால் அந்த அதிர்ச்சியிலிருந்து மீளவே முடியலைங்க. அதிலிருந்து தாங்க எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சோரியாசிஸ் வந்துருச்சு, ஸ்கின் ப்ராப்ளம் வந்துருச்சு. பாருங்களேன், இந்த கவலையிலிருந்து வெளியே வரவே முடியலைங்க. விஷயமே அதுதான். உங்களுடைய மூளையில் நீங்களாக தான் உள்ளே கொண்டு போய் பதிவு பண்ணீங்க. இதை வெளியேற்றினாலும் உங்களால் மட்டும்தான் வெளியேற்ற முடியும். இதை ஏதாவது மருந்து மாத்திரை கொடுத்து சரி பண்ணலாமான்னா சரி பண்ண முடியாது, புரிஞ்சுக்கங்க. அப்போ இந்த மூளையில் பதிவான இந்த விஷயங்களை வெளியேற்றிட்டோம்னா போதும், எல்லா உறுப்புகளும் சூப்பராக குதூகலிக்கும். அப்போ அந்த சின்ன வயசில் இருக்கப்படும் பொழுது அவங்களுக்கு நம்ம உள்ளே கொண்டு போய் பதிவு பண்ணும் பொழுது எப்போவுமே நம்ம என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கான்சியஸ் மைண்டு, சப்கான்சியஸ் மைண்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லை. அப்போ கான்சியஸாக இருக்கிறோம் வெளியே, அது வெளி மனம். அப்போ சப்கான்சியஸ் மைண்டு அப்படின்னு போகும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து உள் மனம் அப்படின்போம். இன்னும் சொல்ல போனால் ஆள் மனம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா. இந்த ஆள் மனதில் தான் போய் ரெக்கார்டு பதிவில் உள்ளே போய் உட்காந்துக்கிறோம். வெளி மனம் வெளியில் உள்ளதை ஃபுல்லாக அப்படியே எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கும். அந்த உள் மனத்தை கொண்டு போய் வெளியில் பார்த்த அனுபவங்களை கொண்டு போய் உள்ளே போய் பதிவு பண்ணோம்ல, அந்த ஆள் மனம் அதை கொண்டு போய் இன்னும் ரெக்கார்ட் ஆக்கிரும். இந்த ஆள் மனம் தான் நம்ம சொல்லுவோம்ல, அது வந்து அவங்க அப்பா மாதிரி பண்ணுறாரு, அவங்க அம்மா மாதிரியே பண்ணுறாங்க, ஓகேங்களா, அப்படிலாம் சொல்கிறோம்ல. அதெல்லாம் அந்த ஆள் மனதில் பதிவாகி வந்த விஷயங்களாக இருக்கும். அதுதான் அந்த ஆன்ம பதிவு, ஆன்மாவோட பதிவுகள்னு சொல்லி சொல்லுவாங்க, வெளியே வருது. ஆனால் இன்னைக்கு நிறைய பிரச்சனைகளை ஸ்ட்ரெஸ்ஸை கொண்டு போய் அங்கே கொண்டு போய் ஆள் மனதில் பதிவு பண்ணினாங்க. அதுதான் பல நோய்க்கு இன்றைக்கு காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதையெல்லாம் மாற்றுறதுக்காக தான் அன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகம்ன்ற பேரில் ஓகேங்களா நிறைய விஷயங்களை வந்து கூட கொடுத்துருந்தாங்க. நம்ம கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா கூட அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து வெளியேற்றுறதுக்கு ஒரு கோவில் போயிட்டு வந்துட்டோம்னா நல்லா ஃப்ரீ ஆகிட்டாங்க, மைண்ட் நல்லா ஃப்ரீயாக இருக்குதுங்க அப்படின்லாம் கூட சொல்லுவாங்கல்ல. அங்கே கோயிலுக்கு போயிட்டு வந்தால் தான் நான் ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியே வந்த மாதிரி இருக்குது. ஆனால் வீட்டுக்கு வந்தோம்னா திரும்பவும் ஸ்ட்ரெஸ் வந்துடும். ஏன்னா இங்கே தான் உள்ளே வச்சுக்கிறாங்களே, அது வெளியேற்றலையே. அங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு நமக்கு வந்து ஒரு ஸ்மெல் வருது, ஒரு பேட் ஸ்மெல் வருது, உடனே வந்து ஒரு பாடி ஸ்ப்ரே எடுத்து அடிச்சுக்கிறோம்ல, அது மாதிரி தான். ஆனால் அந்த என்ன கழிவோ அந்த கழிவை வெளியேற்றலைன்னா, புரியுதுங்களா? அப்போ உடம்புல இருந்து ஒரு துர்நாற்றம் வருதுன்னா துர்நாற்றத்தை நீங்கள் போக்குறதுக்காக ஸ்ப்ரே அடிக்கிற மாதிரி தான் நாம் வந்து ஒரு கோயிலுக்கு போய் அந்த வைப்ரேஷனுக்குள்ளே நாம் உள்ளே போயிட்டு வந்த உடனே நமக்கு என்னமோ ஃப்ரீயான மாதிரி இருக்குது, லேசான மாதிரி இருக்குது, அப்பாடா அப்படின்னு. ஆனால் வீட்டுக்கு வந்து 1 or 2 டேஸில் என்ன ஆயிடுது, திரும்பவும் அந்த போன நாற்றை எடுக்க ஆரம்பிச்சிருது உடம்பு.
நம்மளுடைய எண்ணங்கள் ஃபுல்லாக நெகட்டிவாக உள்ளே போய் பதிவு பண்ணிக்கிறனால. அப்போ உண்மையிலேயே நம்ம எதை எடுக்கணும், அந்த நெகட்டிவ் தாட்ஸை எப்படி எடுக்கணும், அதான் விஷயம். அங்கே கோவிலில் சில விஷயங்கள் இந்த ரெண்டு பிரெயினையும் ஆக்டிவேட் பண்ணுறதுக்காகவே சில விஷயங்கள்லாம் பண்ணியிருப்பாங்க. அதாவது பார்த்திங்கன்னா வந்து இப்போ வலது கையில் வந்து அந்த தீபாரணை காமிக்கிறது, இடது கையில் வந்து பார்த்திங்கன்னா மணி அடிக்கிறது, அதாவது வேறு வேறு செயல்களை செய்ய வைக்கிறது. அப்போ வேறு வேறு செயல்களை செய்ய வச்சு பிரெயினை ஆக்டிவேட் பண்ண வச்சுருந்தாங்க. இதை போய் நீ வீட்லேயும் பண்ணிக்கன்னு சொல்லலாம். எப்படி ஒரு ஆன்மீகத்தின் மூலமாக நம்மளுடைய ஆரோக்கியத்தை கூட கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதனால் அது ஆரோக்கியத்திற்காக கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம்தான். என்னன்னா, நீங்கள் மூளைக்கு எப்படி கொண்டு போய் பதிவு பண்ணுறீங்களோ அப்படி தான் அதைத்தான் ரிஃப்ளெக்ட் பண்ணுது. அவ்வளோதான் விஷயம், வேற எதுவுமே இல்லைங்க. அப்போ இந்த மூளைக்கு தினம்தோறும் வேற வேற வேலையை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். வேற வேற வேலையை கொடுத்துக்கிட்டே இருந்தா உள்ள இருக்கக்கூடிய பழைய குப்பைகள் ஆட்டோமேட்டிக்காக வெளியில போகும். எப்பவுமே மூளையில் பதிவான பழைய குப்பைகளை வெளியேற்றணும்னா இதை பூரா வெளியேற்றன்றது மேலே கவனம் வைக்கக்கூடாது. ஓகேங்களா? இதுக்குள்ள நல்ல விஷயங்களை உள்ள கொண்டு போய் ரெக்கார்ட் பண்ணக்கூடிய விஷயம் மேலே நீங்கள் கவனம் வச்சாலே போதும். அவ்வளோதான் விஷயம். உங்களுடைய கவலை, உங்களுடைய பயம், உங்களுடைய கோபம், உங்களுடைய பொறாமை, உங்களுடைய தாழ்வு மனப்பான்மை, அடுத்தவர் மீது இருக்கக்கூடிய விரக்தி, எல்லாம் கெட்ட மனப்பான்மை, இது எல்லாம் உள்ளுக்குள்ளே பதிவாயிருக்குன்னா அது உங்களை ரிஃப்ளெக்ட் பண்ணுது. அதனால உங்கள் உடம்பு ஃபுல்லாக வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகுது அப்படின்னா அதை வெளியேற்றணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? நல்ல விஷயங்களை கொண்டு போய் உள்ளே பதிவு பண்ணணும். நம்ம தான் அதுக்கே நேரம் இல்லையே. ஏன்னா ஃபுல் டைமும் வந்து நம்ம ஃபுல்லாக அந்த கவலையிலேயே ஸ்ட்ரெஸ்லேயே தானே இருக்கிறோம். ரொம்ப அருமையாக ஒரு நகைச்சுவை நடிகர் சொல்லியிருந்தார். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மேடையில் அதை ப்ராக்டிக்கலாகவே காமிச்சது. ஒரு நகைச்சுவையை செஞ்சு காமிக்கிறாரு. அப்போ பார்த்தா எல்லா பேரும் பயங்கரமாக குதூகலமாக கை தட்டுறாங்க. அப்போ அதுக்கப்புறம் திரும்ப அதே நகைச்சுவையை ரெண்டாவது தடவை செய்கிறாரு. கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, ஆனாலும் கை தட்டுறாங்க, சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு. மூணாவது தடவை செய்கிறாரு, ஆனால் இன்னும் குறைஞ்சிருச்சு, சிரிப்பு வரல. நாலாவது தடவையும் செய்கிறாரு, சிரிப்பு இன்னும் குறைஞ்சிருச்சு. ரொம்ப 2-3 பேர் மட்டும் லைட்டாக. அஞ்சாவது தடவை செய்கிறாரு, யாருமே சிரிக்கலை. இப்போதான் கேட்குறாரு, இது நகைச்சுவையான ஒரு விஷயம் தானே, இந்த சிரிப்பான ஒரு விஷயத்தை, சந்தோஷமான ஒரு விஷயத்தை நான் திரும்ப திரும்ப செய்யும் பொழுது ஏன் உங்களுக்கு சிரிப்பு வரலை? ஃபர்ஸ்ட் தடவை வந்த சிரிப்பு அடுத்து 4 தடவை 5 தடவை போகும்பொழுது நீங்கள் சிரிப்பு வரலையே, சிரிக்கலையே அப்படிங்கும் பொழுது பாருங்கள், சந்தோஷத்தை ஒரு தடவை 2 தடவையே எடுத்துக்கிட்டு அதை விட்டுறோம். ஆனால் நம்ம கவலையை, ஒரு கவலையான ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் 4 தடவை 5 தடவை 10 தடவைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறோம், நாள் முழுவதும் கூட மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதை முதல்ல மாற்றுங்க அப்படின்னாரு சார்லி சாப்ளின் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு நகைச்சுவை நடிகர். அப்போ என்ன விஷயம்னா, நாம் மூளையில் பதிவு செய்யப்பட்டதால் அது மீண்டும் மீண்டும் நம்மளை ரிஃப்ளெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுதான் இன்னைக்கு ஆர்கன் கழிவுகளாக வந்திருக்குது, ஆர்கனோட டிசீஸை ஏற்படுத்தியிருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ இதுக்கு என்னங்க பண்ணலாம் அப்படின்னா, மூளையில் நல்ல பதிவுகளை கொண்டு போய் பதிவு பண்ணுங்க. ஒரு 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 எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒரு டம்ளர் தண்ணிங்க. ஒரு டம்ளர் தண்ணியில் நீங்கள் வந்து ஒரு கருப்பு கலர் சாயத்தை உள்ளே போட்டீங்க, ஓகேங்களா? ஆமாம். அப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி கருப்பு கலரில் மாறிடுச்சு. இந்த கருப்பு கலர் சாயம் என்ன அப்படின்னா, அதுதான் உங்களோட மனதில் பதிவான கவலை, கோபம், பயம், அந்த விரக்தி, இது எல்லாமே எல்லாம் கெட்ட எண்ணங்கள் அப்படி வச்சுங்களேன், உள்ளே போய் பதிவாயிருக்கு. நம்ம எல்லாருமே நல்லவங்க தான். இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுமே நான் நல்லவங்க தான் சொல்லுவோம். ஆனால் நம்மளை அறியாமல் கொண்டு போய் உள்ளே போய் நெகட்டிவான பதிவுகளை உள்ளே பதிவு பண்ணிக்கிறோம். அப்போ அது மாதிரி இந்த டம்ளரில் நெகட்டிவான எண்ணங்கள் மாதிரி உள்ளே போய் கழிவுகள் கருப்புகள் இருக்குதுங்க. இப்போ இதை சுத்தப்படுத்தணும், திரும்பவும் பழைய தண்ணியாக கொண்டு வரணும்னா என்ன பண்ணணும்? இந்த தண்ணியை கீழே ஊற்றி இன்னொரு தண்ணி பிடிக்க முடியுமா? பிடிச்சிக்கலாம். ஆனால் மூளையில் இருக்கக்கூடிய விஷயத்தை அப்படிலாம் எடுத்து போட்டுலாம் திரும்ப போய் நார்மலாக, அதாவது நம்ம வந்து ஒரு பென்ட்ரைவை வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஃபுல்லாக ஃபார்மேட் பண்ணிவிட்டு திரும்ப புதுசாக கொண்டுற மாதிரிலாம் இங்கே பண்ண முடியாது. ஓகேங்களா? ஆமாம். சில மொபைல் ஃபோனில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பழைய மெசேஜெல்லாம் டெலீட் ஆகிட்டு புது மெசேஜ் மட்டும் உள்ளே ஸ்டோர் ஆகிட்டே இருக்கும். அந்த மாதிரி வச்சுருப்பாங்களே. நம்ம யூஸ் பண்ண முதல்ல யூஸ் பண்ண நோக்கியா மொபைல்லாம் பார்த்தீங்கன்னா 30 மெசேஜ் தான் ஸ்டோரேஜ்லேயே இருக்கும் அந்த இன்பாக்ஸில். அப்போ பழைய மெசேஜ் ஆட்டோமேட்டிக் டெலீட், புது மெசேஜ் உள்ளே வரும். அப்போ பழைய மெசேஜை அழிக்கணும்னா புது மெசேஜ் நிறைய வரணும். இப்போ உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புது மெசேஜ் நிறைய வந்தால் நம்ம பிரெயின் ஆட்டோமேட்டிக்காக பழைய மெசேஜை அழிச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த கழிவு தண்ணியை சுத்தமான தண்ணியை மாற்றணும்னா ஒரு 2 லிட்டரு தண்ணி எடுத்து மேலே ஊற்றிக்கிட்டே இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்? இந்த கருப்பு கலர் தண்ணி, சாய தண்ணி வெளியில் போய் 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 உள்ளுக்குள்ளே நார்மல் வாட்டராக திரும்பவும் வந்து நமக்கு நிறைஞ்சிருங்க. ஒரு 2 லிட்டர் தண்ணியை ஊற்றிக்கிட்டே இருக்கீங்கன்னா கரெக்டுங்களா? அவ்வளோதாங்க. ஈஸியான எக்ஸாம்பிள். நம்மளுடைய மொபைல் ஃபோனில் ஆட்டோமேட்டிக் டெலீட்டில் நம்ம வந்து செட்டிங் இருக்கும். ஓகேங்களா? பழைய மெசேஜ் டெலீட் ஆகிட்டே இருக்கும். இன்றைக்கி இமேஜஸ் கூட அந்த மாதிரி வச்சுக்கோங்க, பழைய இமேஜஸ் டெலீட் ஆகிட்டே இருக்கும், புது இமேஜ் மட்டும் வரும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக புது மெசேஜ் உள்ளே வர வர பழைய மெசேஜ் போகிற மாதிரி, பழைய நெகட்டிவ் தாட்ஸ் போகணும்னா புதிய எண்ணங்கள், புதிய செயல்கள் நம்ம செய்யணும். ஆனால் நம்ம அப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கோம் பாருங்களேன். டெய்லி ரொட்டீனாக ஒரே மாதிரி வேலை, ஒரே மாதிரி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். காலையில் எந்திரிக்கிறோம், குளிக்கிறோம், பல்லு விளக்குறோம், சாப்பிட்றோம், வேலைக்கு போகிறோம், வேலையில் போயும் ஒரே மாதிரியான வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது மாதிரி நம்ம பழக்க வழக்கம் இருக்கிறதுனால தான் இந்த கழிவு வெளியேற்றப்படாமல் உள்ளுக்குள்ளேயே இருக்குது. ஃபர்ஸ்ட் விஷயம், நீங்கள் பிரெயினை detox பண்ணணும்னா இதுக்கு ஏதாவது சாப்பிடணுமா? கிடையாது. ரொம்ப ஈஸியான விஷயம் என்ன தெரியுங்களா? உங்களுடைய ரொட்டீன் லைஃப்பில் ஒரே மாதிரியான வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா அதை கொஞ்சம் மாற்றுங்க. கரெக்டுங்களா? இப்போ நீங்கள் வந்து உதாரணத்துக்கு டெய்லி வந்து பெட்லேயே படுத்துக்கிறீங்களா? ஒரு நாள் கீழே தரையில் படுங்க, ஒரு நாள் பாயில் படுங்க, ஒரு நாள் வெறும் பெட்ஷீட்டில் படுங்க, ஒரு நாள் போர்த்தி படுங்க, ஒரு நாள் போத்தாமல் படுங்க. ஏன்னா சில பேர் பாருங்களேன், எனக்கு பெட்டில் படுத்தாதான் தூக்கம் வரும், எனக்கு தரையில் படுத்தாதான் தூக்கம் வரும், எனக்கு முழுசாக போத்திக்கிட்டாதான் தூக்கம் வரும், எனக்கு பொத்தாமல் படுத்தினாதான் தூக்கம் வரும். பாருங்களேன், ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி பழக்க வழக்கத்துக்குள்ள அடிமையாக இருக்கும் பார்த்தீங்களா? பிரெயினுக்குள்ள அது பதிவாக இருக்குது. இதை செஞ்சால் சரி பண்ணிடலாமா? ட்ரை பண்ணி பாருங்களேன். இந்த பழக்க வழக்கத்தை மாற்றுங்க. படுக்கிறதுலையே காலையில் எழுந்திரிச்சு அது போல் வந்து நீங்கள் வந்து அந்த பல்லு விளக்குறதுல சின்ன சேஞ்சஸ் கொண்டு வாங்களேன்.
ஓகேங்களா? ஆமாம். அது போல் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்து பண்ணக்கூடிய விஷயங்கள் ரொட்டீனாக வச்சுருப்பீங்கல்ல, சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணிட்டு வாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே போல் உங்களுடைய சட்டை ஒரே மாதிரியான சட்டை போடுறீங்களா, சட்டை கலரை மாற்றி பாருங்களேன். அப்படி கலர் மாற்றி மாற்றி சட்டை போட்டு பாருங்களேன். அவ்வளோதான். இப்படி ஒரு சின்ன சின்ன விஷயம். நீங்கள் காலையில் ரொட்டீனாக காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் என்னென்னலாம் ரொட்டீனாக பண்ணுறீங்களோ ஒவ்வொரு நாள் மாற்றுங்க. ஆஃபீஸுக்கு ஒரே ரூட்டில் தான் போவீங்களா, அந்த ரூட்டை ஒரு நாள் மாற்றி போங்க. நீங்கள் அப்படி போயிட்டு இருக்கும்போதே பாருங்களேன், திரும்ப உடனே ஐயோ என்ன அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரிலாம் இதாகும். ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு அடுத்து அடுத்து என்ன என்ன மாற்றிட்டே இருக்கணும். டெய்லி டெய்லி நம்ம மூளைக்கு நான் வேறு வேறு வேலை செய்வேன், நீ வந்து ரெக்கார்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்படி வேறு வேறு வேலையில் மாற்றுங்க. ஒரு நாள் முழுக்கை சட்டை போடுங்க, ஒரு நாள் அரக்கை சட்டை போடுங்க. ஓகேங்களா? சேஞ்சஸ் பண்ணிகிட்டே வாங்க. நம்ம என்னன்னா அப்படியே பழகிருப்போம். ஓகேங்களா? அது மாதிரி இப்போ ஒரு முத்திரை குத்திரப்பட்ட மாதிரி ஆகி போயிடும். அதனால் மாற்றிக்கிட்டே வாங்க. அப்போ நம்மளுடைய லைஃப் ஸ்டைலில் சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணுங்கள். நீங்கள் வேலை பார்க்குறதுல ஒரே மாதிரி ஸ்டைலில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களா, அதை ஏதாவது மாற்றி பண்ணலாமான்னு சொல்லி முயற்சி பண்ணுங்கள். ஒரே மாதிரி வேலையாக தான் சிலருக்கு இருக்கும். சிலர் ஃபைல் பார்த்து சைன் பண்ணணும், அவ்வளோதான் இருக்கும். ஓகேங்களா? இதுக்குள்ளே வேற ஏதாவது மாற்றி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி யோசிங்க, நிச்சயமாக முடியும். ஏன்னா நீங்கள் வீட்டுக்கு வரும் பொழுது வந்து ஏதாவது பொருள் வாங்கிட்டு போகிறது வர்றது, இதிலெல்லாம் வந்து சின்ன சின்ன வேலைகளை மாற்றுங்க. இதே போல் திரும்ப வீட்டுக்கு வந்தோன்னே டெய்லி வந்தோன்னே ஒரு நான் டீ சாப்பிடுவேன், அப்புறம் கொஞ்ச நேரம் நான் வந்து புக்கு படிப்பேன், இப்படி ஏதாவது சில ரொட்டீன் இருக்கும்ல, இதெல்லாம் சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணுங்கள். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, புது புது பதிவுகள் உள்ளே கொண்டு போகும் பொழுது மட்டுமே இங்கே பதிவாகும். பழைய செயல்கள் பழைய சாதனை, புதிய செயல்கள் புதிய சாதனை, அவ்வளோதாங்க. அப்போ உங்கள் பிரெயினில் இருக்கக்கூடிய கழிவுகளை நீங்கள் வெளியேற்றணும்னா, உங்களுடைய நெகட்டிவ் எண்ணங்களை வெளியேற்றணும்னா விஷயமே அவ்வளோதான். உங்களுடைய டெய்லி செயல்களில் மாற்றம் கொண்டு வந்தால் அதுதான் உள்ளுக்குள்ளே போய் இங்கே எண்ணங்களாக பதிவாகுது. அதுக்கப்புறம் நல்ல விஷயங்களை அதிகமாக, அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறது, அன்பாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது, இது மாதிரி விஷயங்களை உள்ளே கொண்டு போய் பதிவு பண்ணணும்னா அதை செயல்கள் மூலமாக நீங்கள் செய்யும் பொழுது தான் உள்ளே பதிவாகும். இல்லைன்னா நான் சந்தோஷமாக இருக்கேன், நான் ஆரோக்கியமாக இருக்கேன், நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் வார்த்தைகளில் சொல்லலாம், அது உள்ளே போய் பதிவாகும். ஆனால் அதை விட உணர்வுகளே முழுமையாக பதிவாகும். நீங்கள் உணரும் பொழுது தான் சந்தோஷமாக இருக்கிறத நீங்கள் அதிக நேரம் உணர்றீங்கன்னா அது உள்ளே போய் பதிவாயிரும். ஆனால் நான் சந்தோஷமாக இருக்கேன், நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி வார்த்தைகளில் சொல்லி பாருங்களேன், அது பதிவாகிற விஷயம் வெளியில் உள்ள எக்ஸ்டர்னல் பிரெயின், அதாவது வெளி மூளைன்னு சொல்லுவோம்ல, அதில் தான் பதிவாகும். வெளி மனம்னு சொல்லுவோம்ல, அதில் தான் பதிவாகும். உள் மனம் ஆழ் மனத்தில் பதிவாகணும்னா உணர்வுகளாக ஆக்கப்படும் பொழுது மட்டுமே அது போய் உள்ள பதிவாகும். உணர்வுகளாக மாற்றுங்க. சந்தோஷமாக இருக்கக்கூடிய இடத்துல போய் நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. சந்தோஷமாக இருக்கக்கூடிய நபர்களை போய் அதிகமாக சந்திங்க, அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்காக மாறும். பிரெயினை detox பண்ணணும்னா உங்களுடைய எண்ணங்களையும் செயல்களையும் புதிது புதிதாக மாற்றும் பொழுது மட்டுமே அதை detox பண்ண முடியுங்க. இது போக அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் எல்லாம் வெளியேற்றுறதுக்காக தான் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தியானம் பண்ணுறது. ஒரு 10 நிமிடம் நீங்கள் அமைதியாக உட்காந்து உங்களையே நீங்கள் கவனிங்க. ஓகேங்களா? உங்களையே நீங்கள் கவனிங்க, உங்களுடைய சுவாசத்தை கவனிங்க. என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, எப்போவுமே நீங்கள் பாருங்களேன், ஒரு சின்ன பையன் ஒருத்தன் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்து ஏதோ சேட்டை பண்ணியிருக்கான், உங்களுடைய பையன் வந்து ஏதோ ஒரு சேட்டை பண்ணியிருக்கான். அவன் வந்து நீங்கள் சொல்லி சொல்லியும் கேட்கல, அவன் அதே வேலையவே பண்ணிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு. நீங்கள் அவனை திட்டவே வேணாம், சும்மா மட்டும் அவனை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. அதாவது அவனை கவனிங்க. நீங்கள் அந்த வேலையை அவன் செய்ய மாட்டான். அவ்வளோதான் விஷயம். இந்த உடல், இந்த மனம் நெகட்டிவாக சிந்திக்குதா, நீங்கள் ஒன்லி அதன் மீது கவனம் வைங்க, அவ்வளோதான். நீங்கள் வந்து அதை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஏன் அப்படி சிந்திக்கிற, ஏன் அப்படி கவலைப்படுற அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ளே அந்த கவனம், உங்கள் ஃபோக்கஸ், அதுதான் தியானம். அந்த நேரத்தில் உங்களை நீங்களே கவனியுங்கள். தினம்தோறும் ஒரு 10 நிமிடம் இந்த தியானத்தை பண்ணுங்கள், பெட்டராக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இந்த தியானத்திற்கு முன்னாடி ஒரு மூச்சு பயிற்சி பண்ணுங்கள். அதாவது நம்மளுடைய காற்று கழிவுகளை வெளியேற்றி நல்ல அந்த பிராணத்தை வந்து பிராணனை கொண்டு போய் உள்ளே கொண்டு போய் ஃபில் பண்ணுங்கள். உடம்பு முழுவதும் சுத்தமான ஆக்சிஜனாக ஃபில் பண்ணி வைங்க. கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றுறதும் சரி, நெகட்டிவாக இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுறதும் சரி, இந்த சமயத்தில் நடக்கும். நீங்கள் அந்த கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றும் பொழுது உங்களுடைய எண்ணம், உங்களுடைய இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி அனைத்தும் வெளியேறி கொண்டிருக்கிறது அப்படின்னு தாட்டு வச்சுக்கோங்க. அதுபோல் இன்ஹேல் பண்ணும் பொழுது, ஆக்சிஜனை உள்ளே கொண்டு வரும் பொழுது உங்கள் உடம்புக்குள்ளே பாசிட்டிவ் எனர்ஜி நிறைஞ்சிக்கிட்டு இருக்குது, பாசிட்டிவான எண்ணங்கள் நிறைஞ்சிக்கிட்டு இருக்குன்றதை கவனம் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. என்ன நடக்கும் பாருங்களேன். ஏன்னா நீங்கள் பாருங்கள், நைட்டு சரியாக தூக்கம் இல்லை, அவ பாருங்கள் காலையில் கொட்டாவியாக வருது. ஏன்னா பிரெயினுக்கு ஆக்சிஜன் பத்தலை, அதான் கொட்டாவியாக வருது. அப்போ மூச்சு பயிற்சியில் இந்த ஆக்சிஜனை உள்ளே கொடுக்கும் பொழுது தூக்கம் வர மாட்டேங்குது. இந்த ஆக்சிஜனை உங்களுடைய எண்ணங்களோட கொடுத்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போய் மனப்பதிவுகள் நல்லவைகளாக பதிவாகும். இப்படி உங்கள் உடம்பில் இருக்க, அதாவது நம்முடைய மூளையில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எண்ணங்களை வெளியேற்றி நல்ல பதிவுகளை உள்ளே பதிவு பண்ணிட்டோம்னா உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகள்லாம் உங்களுக்கு நன்றி சொல்லிடுங்க. சூப்பருங்க, என்னைய டிஸ்டர்பன்ஸ் பண்ணாமல் இருக்கப்பா, நீ கோவப்பட்டதுக்கு நான் காலி ஆயிட்டேன் அப்படின்னு கல்லீரல் பயப்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும்ல, ஓகேங்களா? அதிர்ச்சியில் இருந்திருக்கும், ஐயோ கோவப்படுறான்டா அப்படின்னு. கோவப்படும் பொழுதெல்லாம் கல்லீரல் பயப்படும். நீங்கள் பயப்படும் பொழுதெல்லாம் கிட்னி பயப்படும். போச்சுடா நம்மளை காலி பண்ண போறான் போல, இவன் பயந்து நம்மளை காலி பண்ணுறானே அப்படின்னு. கரெக்டுங்களா? இப்போ என்ன ஆகும்? அது ரொம்ப சந்தோஷப்படும், குதூகலமாகும், உங்களுக்கு நன்றி சொல்லும். உங்களுடைய உள்ளுறுப்புகள் உங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்றால் உங்களுடைய மூளையில் இருக்கக்கூடிய நெகட்டிவான எண்ணங்கள், அந்த எண்ணங்களின் கழிவுகளை வெளியேற்றி நல்ல எண்ணங்களை உள்ள பதிவாக்கி என்றும் ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துக்கள். நன்றி.